Hi students, welcome to K C Botany. நாம் இந்த வீடியோவில் T N government arts and science காலேஜுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை டேட்டா ஷீட்டு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணும்போது தேடிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த டேட்டா ஷீட்டு வந்து ஆன்லைன்லேயே இருக்குது. நான் லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணிங்க, அல்லது ஒரு நோட்டில் எழுதி வச்சுங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன டீட்டெயில்ஸ். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங் அப்ளை அப்ளை பண்ணும்போதும் சரி, அல்லது இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போதும் சரி, அல்லது மற்ற பேராமெடிக்கல் கோர்சஸ் வேறு எதனாச்சும் கோர்சஸ்னாலும் இதே டீட்டெயில்ஸ் தான் அதிகமாக கேட்பாங்க. மற்றது எக்ஸ்ட்ரா ஒன்றும் எதுவும் அதிகமாக வராது. ஸோ அதனால் இந்த டீட்டெயில்ஸை கரெக்டாக ஃபில் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் உங்களுடைய நேமு டென்த்து மார்க் ஷீட்டு அல்லது டுவெல்த்து மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி எழுதி வச்சுங்க. First of all twelfth mark ஷீட்டில் இருக்கிற மாதிரி இங்கே எழுதி வச்சுங்க. மொபைல் நம்பர், சரிங்களா? உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு மொபைல் நம்பர் வச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து ஓடிபி இது எல்லாமே மொபைல் நம்பர்ஸ்க்கு தான் வரும். அதே போல் மெயில் ஐடி, சரிங்களா? மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா ஆக்டிவில் இருக்கக்கூடிய மெயில் ஐடி ஒன்று வந்து க்ரியேட் பண்ணி வச்சிங்க. அல்லது ஏற்கனவே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மெசேஜ்லாம் வந்துட்டு போகுதா, அதுக்கான பாஸ்வேர்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா மெயில் ஐடி கொடுத்துட்டு அதுக்கான பாஸ்வேர்டு வந்து மறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்க தேவையில்ல. ஸோ ஃபஸ்ட்டு மெயில் ஐடி இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கடுத்து date of birth. So date of birth நம்மளுடைய சர்டிஃபிகேட்டில் இருக்கும். டென்த்து மார்க் ஷீட்டு அல்லது டுவெல்த்து மார்க் ஷீட்டு, மார்க் ஷீட்டில் இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுங்க. ஸோ மற்ற இதில் ஒரு சில பேர் ஆதார் கார்டில் மாற்றி கொடுத்துருப்பீங்க, அந்த டேட் ஆஃப் பர்த்தை கொடுக்காதீங்க. நம்மளோட மார்க் ஷீட்டு தான், நேமாக இருந்தாலும் சரி டேட் ஆஃப் பர்த் எல்லாமே மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ப்ளஸ் ஒன்று தேர்ச்சி பெற்றிருக்கலாம் அப்படிங்கிறத எஸ் மோஸ்ட்லி பாஸ் பண்ணியிருப்பீங்க. பாஸ் பண்ணால் தான் நம்ம இதெல்லாமே அப்ளை பண்ண முடியும். அதேமாதிரி குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் நம்ம வந்து டுவெல்த்து பாஸ்வேர்டு, சரிங்களா? பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா கேப்ஸ் லாக்கில் ஒன்று, ஸ்மால் லெட்டரில் ஒன்று, அந்த ஸ்பெஷல் கேரக்டர் இந்த மாதிரிலாம் கேட்கும். ஸோ கரெக்டான பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணி அதை வந்து எழுதி வச்சுங்க. ஏன்னா லாகின் பண்ணும்போது நம்மளுடைய மெயில் ஐடி அண்டு பாஸ்வேர்டு இதை வந்து கேட்கும், சரிங்களா? அதுக்கடுத்து பர்சனல் இன்ஃபர்மேஷன், இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேரண்ட்டோட நேம், சரிங்களா? எல்லாமே இங்கிலீஷில் கேப்ஸ் லாக்கில் எழுதி வச்சுங்க. அதேமாதிரி மதர் நேம் அதையும் எழுதி வச்சுங்க. பேரண்ட்டோட மொபைல் நம்பர், ஸோ ரெண்டு நம்பர் வச்சுங்க, உங்களுக்கு ஒரு நம்பரு அண்டு பேரண்ட்டோட நம்பர் எழுதி வச்சுங்க. ஜெண்டர் என்ன அப்படின்னு சொல்லி ஃபில் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து சிவிக் ஸ்டேட்டஸ், சரிங்களா? நம்மளுடைய வந்து வில்லேஜ் பஞ்சாயத்தா டவுன் பஞ்சாயத்தா அப்படின்னு சொல்லிட்டு வரும். சப்போஸ் தெரியல அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த கர்சரை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதில் ஆட்டோமேட்டிக்காக வரும், சரிங்களா? நீங்கள் அதில் பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து தொடர்பு முகவரி, நீங்கள் என்ன அட்ரஸோ அதை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். நிரந்தர முகவரி ரெண்டுமே ஒரு சில பேருக்கு சேமாக இருக்கிற மாதிரி டிக் பண்ண சொல்லுவோம். தொடர்பு முகவரி வேறு, நிரந்தர முகவரி வேறு அப்படின்னாலும் அதை வந்து ஃபில் பண்ணிங்க அதுக்கேற்ற மாதிரி, சரிங்களா? அதுக்கடுத்து மாற்று மொபைல் நம்பர் இருந்தால் வச்சிங்க, இல்லை அப்படின்னா அது வந்து விட்டுருங்க, சரிங்களா? அதே போல் ஸ்டேட் ஸ்டேட் ஃபில் பண்ணி வச்சுங்க, டிஸ்ட்ரிக்ட் ஃபில் பண்ணி வச்சுங்க, நீங்கள் எந்த தாலுக்கோ அதை வந்து எழுதி வச்சுங்க. பின்கோடு ரொம்ப முக்கியம், அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கு, உங்களுடைய மதர் டங் என்ன அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுங்க. நேஷ்னாலிட்டி குடியுரிமையை பற்றி வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதே போல் உங்களுடைய ரிலீஜனு, அதுக்கடுத்து கம்யூனிட்டி, சரிங்களா? மோஸ்ட்லி எல்லாமே கம்யூனிட்டி நம்பர் இதெல்லாமே வச்சுருப்பீங்க.
கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க. ஸோ உங்கள் கம்யூனிட்டி என்னவோ அதை ஃபில் பண்ணி வச்சிங்க. அதிலோட உட்பிரிவு சரிங்களா, சப்கேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கேஸ்ட் நேம் எல்லாமே அதில் போட்டிருக்கோம் போல்டில், இந்த உட்பிரிவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து கரெக்டாக எழுதி வச்சுங்க கம்யூனிட்டியில் இருக்கிற மாதிரி. அதுக்கடுத்து ஆதார் ரொம்ப நம்பர் ரொம்ப முக்கியம், அதையும் நோட் பண்ணி வச்சுங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மோஸ்ட்லி எல்லாமே வச்சுருப்பீங்க, இல்லைனா அப்ளை பண்ணி வாங்கிக்கிங்க. ஏன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி செவன் லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளாரே நம்ம வந்து என்ன பண்ணணும், அப்ளை பண்ணணும். ஸோ அதை வந்து பார்த்து குயிக்காக ரெடி பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன். ஸோ இதுக்கு தனியாகவே கொடுத்துருக்காங்க. எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ அதை வந்து கொடுக்கணும். Whether candidate under quota eminent sports person, சரிங்களா. நீங்கள் சிறந்த விளையாட்டு வீரரா, சிறந்த விளையாட்டு வீரர்னால் அதுக்குன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. எந்த லெவலில் நீங்கள் வந்து எந்த காம்படிஷனில் கலந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனெக்சரில் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணி வச்சிங்க, சரிங்களா. அது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனாக அதுக்கு தனியாக இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னா அதுக்கு தனியாக இருக்குது. ஸோ நீங்கள் எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தா மற்ற டீட்டெயில் கேட்கும், நோ கொடுத்தா எதுவும் கேட்காது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்சிசி இந்த மாதிரி சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்சிசி இருந்துச்சு அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அதுக்கடுத்து Tamil origin from Andaman Nicobar Deewa S R no அப்படிங்கிறத கரெக்டாக கொடுங்க. அதுக்கடுத்து பாதுகாப்பு படைகளின் தகுதியான பணியாளர்களின் குழந்தைகள் அல்லது மனைவிகள் எத்தகைய வகை, எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா கொடுங்க, என்னன்னு கொடுங்க. எஸ்ன்னா அந்த கீழே ஒரு சில இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து ஃபில் பண்ணி வச்சுங்க. ஸோ அதுக்கடுத்து ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷனு, உங்களுக்கான தந்தையோட தொழில் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக எழுதி வச்சுங்க. அதுக்கடுத்து செலக்ட் the father occupation இங்கே கொடுத்துருக்காங்க. டெய்லி வேலைக்கு போகிறவங்களா அல்லது கவர்மெண்ட் ஜாப்பா, ப்ரைவேட்டா, செல்ஃப் எம்ப்ளாயா, அன்எம்ப்ளாயா, இதில் எதுவுமே அப்ளிகபிள் இல்லை, அது வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. அதே மாதிரி தாயினோட தொழில் வந்து கேட்குறாங்க, அதுவும் அதே போல் தான். ஆனுவல் இன்கம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சுருப்பீங்க. ஸோ ரீசெண்டாக எடுக்கலனா லாஸ்ட் எடுத்ததை வச்சுங்க, ரீசெண்டாகவும் ஒன்று எடுத்து வச்சுங்க. ஏன்னா நீங்கள் காலேஜுக்கு போனாலும் அங்கே கேட்பாங்க. அப்போ ஸ்காலர்ஷிப்புக்கு எல்லாமே அப்ளை பண்ணுறதுக்கு ஆனு ஆனுவல் இன்கம் வந்து கேட்பாங்க, அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இன்கம் சர்டிஃபிகேட்டோட நம்பர் கேட்குறாங்க. ஸோ அப்ளை பண்ணிங்கன்னா ஒன் வீக்லேயே வந்துடும். மோஸ்ட்லி எல்லாமே லீவ்லேயே ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க, அல்லது ஆல்ரெடி ஆல்ரெடி அப்ளை பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் டேட் பாருங்கள், சரிங்களா. இந்த மந்த் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க, எது நாள் வரைக்கும் செல்லும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் நம்பர் கூட போட்டு வச்சுக்கலாம். அதுக்கடுத்து முதல் தலைமுறை பட்டதாரி, சரிங்களா. நீங்கள் தான் ஃபஸ்ட் கிராஜுவேட், அதாவது உங்கள் வீட்டில் நீங்கள் தான் ஃபஸ்ட் கிராஜுவேட், இப்போ தான் டிகிரி படிக்க போகிறேன் அப்படின்னா எஸ்ஸு கொடுங்க. அல்லது எங்கள் அண்ணன், உங்கள் அக்கா இந்த மாதிரி யாராவது படிச்சிருக்காங்க அப்படின்னா அது கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்க வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டிலே படிக்க போகிறீங்க அப்படின்னா எஸ்ஸு கொடுங்க. ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கூட நம்பர் இதெல்லாமே கொடுங்க. அதே மாதிரி post matric scholarship S or Noah அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணி வச்சுங்க, கொடுத்து வச்சுங்க. ஸ்கூல் இன்ஃபர்மேஷன், சரிங்களா. ப்ளஸ் டூ படித்து நீங்கள் படித்த ஸ்கூலோட டைப், கவர்மெண்ட் ஸ்கூலாக ப்ரைவேட் ஸ்கூலாக அந்த மாதிரிலாமே இருக்கும். அதே மாதிரி சிவிக் ஸ்டேட்டஸு, பள்ளி இருப்பிடத்தின் குடிமை நிலை, அது வந்து எஸ் நோ எஸ் கொடுத்துட்டு அது எந்த டைப் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். நீங்கள் அரசு பள்ளியில் ஆறு முதல் பன்னிரெண்டு வரைக்கும் படித்தீர்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எஸ்ன்னா அது என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இயர் ஆஃப் பாஸிங்க இங்கேருந்து போட்டு வச்சுங்க, சரிங்களா? இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா இங்கே இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று, இருபது, பத்தொம்போது இந்த மாதிரி குறைஞ்சிட்டே போகும். அந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து எந்த ஸ்டேட்டு, எந்த டிஸ்ட்ரிக்கு, அது எந்த பிளாக்கில் வருது. நீங்கள் ஸ்கூல், ஒரு சில பேர் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் ஒரு ஸ்கூல் படிச்சிருப்பீங்க. அதுக்கடுத்து நைன்த்து டென்த்து ஒரு ஸ்கூலு, லெவன்த் அண்ட் டுவெல்த்து ஒரு ஸ்கூல் படிச்சிருப்பீங்க. அதேமாதிரி மீடியமும் ஒரு சில பேர் டென்த்து வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பாங்க, லெவன்த்து வந்தோடனே தமிழ் மீடியம் படிச்சிருப்பாங்க. அதேமாதிரி ஸ்கூலோட டைப்பு, கவர்மெண்ட் ஸ்கூலாக ப்ரைவேட் ஸ்கூலா அப்படிங்கிறத என்ன பண்ணி வச்சுங்க, எழுதி வச்சுங்க. அந்த நேம் எல்லாமே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து அகடமிக் இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க. நம்ம என்ன மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத எழுதி வச்சுங்க. டுவெல்த்தாக அது வந்து சிபிஎஸ்சியா ஸ்டேட் போர்டா அப்படிங்கிறதையும் தேர்வு வாரியம் அது வந்து நோட் பண்ணி வச்சுங்க. நம்மளோட permanent register number, mark sheet வாங்கணும் அப்படின்னா அதில் பெர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும், அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மார்க் ஷீட்டு நமக்கு வந்து பதிமூணாம் தேதியிலேருந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஹெச்எஸ்சியோட ரோல் நம்பர், சரிங்களா, அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. தேர்ச்சி பெற்ற ஆண்டு இந்த இயர்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு போடுங்க, அல்லது லாஸ்ட் இயர் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இயர் போட்டுருங்க. நீங்கள் வந்து ஹையர் செகண்டரியில் என்ன குரூப், சரிங்களா, அந்த பாடப்பிரிவு வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அது பாடப்பிரிவு கிளிக் பண்ணாலே அதிலே வரும். உங்களுக்கு மெயின் சப்ஜெக்ட்டு மேக்ஸ், பயாலஜி ஒரு சில பேர் இருப்பாங்க, மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருப்பாங்க, பியூர் சயின்ஸ் குரூப் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா இங்கே அந்த குரூப்பு வச்சு தான் நமக்கு வந்து பின்னாடி கோர்சஸ் இதெல்லாமே காட்டும், சரிங்களா. அதுக்கடுத்து குரூப் கோடு இருக்குது, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமானு போட்டுங்க. அதுக்கடுத்து ஹெச்எஸ்சி மேக்ஸிமம் டோட்டல் மார்க்ஸ், அதிகபட்ச மொத்த மதிப்பெண், நீங்கள் பெற்ற மதிப்பெண் அறநூறு மார்க் நமக்கு, நீங்கள் அறநூறுக்கு எவ்வளோ எடுத்தீங்க அப்படிங்கிறத இங்கே நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து எம்இஎஸ் நம்பர், எல்லாத்துக்குமே எம்இஎஸ் நம்பர் தெரியும், அதனால் எம்இஎஸ் நம்பர் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து ஜாதி சான்றிதழோட நம்பர், சரிங்களா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட்டு, அதை வாங்கி வச்சுங்க, அதோட நம்பர்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து இங்கே சப்ஜெக்ட் வைஸு சப்ஜெக்டில் பெர்மனன்ட் லிஸ்ட் நம்பரு, எந்த இயர் ஆஃப் பாசிங் இதெல்லாமே கொடுத்துட்டு மொத்த மதிப்பெண் நூறு வரும், மோஸ்ட்லி எல்லாமே இப்போ நூறு. அதில் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்தீங்க. சப்போஸ் வந்து ஃபெயிலியர் ஆகி இந்த வருஷம் அப்ளை பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அது அட்டம்ப்ட்டு எத்தனை அப்படிங்கிறத வந்து என்னது போட்டுருங்க, சரிங்களா. அதுக்கடுத்து பேமெண்ட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ, நமக்கு வந்து கம்மியான ஃபீஸ் தான் வரும். அப்ளை அப்ளை பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஒவ்வொரு காலேஜஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா இந்த மாதிரி, சரிங்களா. நீங்கள் நம்பர் ஆஃப் காலேஜஸ் எத்தனை கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. ஸோ ஒரே டைமில் எல்லா காலேஜஸும் நீங்கள் வந்து என்னதை கொடுத்துருங்க, அவசரப்படாமல் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில பேர் ஒரு அப்ளிகேஷனுக்கு ஒரு காலேஜஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுக்காதீங்க. ஒரே அப்ளிகேஷனில் நம்ம விருப்பப்பட்ட காலேஜஸ் எல்லாமே கொடுத்துக்கலாம். டிஃப்ரெண்ட் காலேஜஸில் டிஃப்ரெண்ட் கோர்சஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டேட்டா ஷீட்டை வந்து நோட் பண்ணி வச்சுங்க, இதை வச்சுட்டு அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா. வெப்சைட்டில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க, டெமோ வீடியோவுமே வெப்சைட்டில் இருக்குது. ஸோ எப்படி அப்ளை பண்ணுங்கிறது கூட அடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணுறோம். அதர்வைஸ் வந்து டெமோ வீடியோ ஆல்ரெடி இருக்குது வெப்சைட்லேயே, நீங்கள் அதை பார்த்து கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி அப்ளை பண்ணுங்கிறத அப்டேட் பண்ணுவோம். Thank you all.